வாழும்போது அறிவின் விளக்கமாக, தமிழின் ஒளியாக வாழ்ந்த பெருந்தகை. ஆனாலும் கூட வாழ்ந்த காலத்தில் அந்த மாமனிதர் எந்த அளவுக்கு தலைமேல் வைத்து கொண்டாடி இருக்கப்பட வேண்டிய ஒருவரோ அந்த நிலையை தமிழ்ச் சமுதாயம் செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை இந்த சமுதாயம் சுமந்து கொண்டிருக்கிற நிலையிலே இன்றைக்கு அவருடைய நினைவுகளை போற்றிக் கொண்டிருக்கின்றோம். சென்னை பல்கலைக்கழக தமிழ் இலக்கியத்துறை பெரு உள்ளத்தோடு பேராசிரியர் காத்தா திருநாவுக்கரசு அவர்களுடைய பண்பும் படைப்பும் என்னும் ஒரு நாள் கருத்தரங்கத்தை இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அவரை அருகிலிருந்து தினமும் பார்த்து வியந்து கொண்டிருந்த மாணவர்களிலே நானும் ஒருவன். உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனத்திலே முழுநேர ஆய்வு மாணவனாக படிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்ததினாலே காத்தாத்தி என்கின்ற அந்த மாமனிதரை 3 ஆண்டுகள் அருகிருந்து பார்க்கிற வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். அந்த வகையிலே அந்த வியப்புக்குரிய அந்த மாமனிதரை இன்றைக்காவது நாம் கூட்டம் போட்டு விழா எடுத்து வெளிப்படையாக கொண்டாடுகிறோம் என்றால் அது நமக்கு நாமே நன்றி சொல்லுகிற திருநாளாக நான் கொள்ளுகின்றேன். காத்தாத்தி ஐயா அவர்கள் அறிவு விசாலப்பட்ட அந்த அறிவு எங்க தொடங்குது எங்க நிறைவு அடைகிறது என்றே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு தமிழ் கல்வியை தன்னுடைய அடிப்படை கல்வியாக கொண்டு மூவாவுடைய மாணவன் என்கின்ற அடையாளத்தோடு அறிமுகமாகிற அந்த பெருந்தகை வரலாற்று நிலைகளிலேயும் பண்பாட்டுத் துறைகளிலேயும் மொழிபெயர்ப்பு நிலைகளிலேயும் உலக தத்துவங்கள் கோட்பாடுகள் என்னென்ன இருக்கின்றனவோ அத்தனையும் கரைத்து குடித்துவிட்டு மீண்டும் தமிழிலே நின்று தமிழுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பை செய்திருக்கிறார் என்றால் அவர்தான் தமிழ் உலகம் போற்றக்கூடிய திருமகன் என்கின்ற நிலையை பெறுகின்றார். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா என இதே திருவல்லிக்கேணியிலே இருந்து பாடிய புலவன் பாரதி. ஆனால் அவர் வாழ்க்கையிலே வாழும் போது எத்தனை கோடி துன்பங்கள் இருந்தது என்பது இந்த பகுதியை வாழ்ந்தவர்களுக்கு தெரியும். எங்கள் பேராசிரியர் காத்தாத்தி ஐயா அவர்களுக்கும் அதே நிலைதான் என்பதை விவரமாக சொல்ல முடியாது, ஆனால் மறுக்க முடியாத உண்மைகள். இந்த போராட்டத்திற்கு இடையிலே அவர் இவ்வளவு சாதனைகளை செய்திருக்கிறார். நெருப்பை கரையான் அரிக்குமோ என்று பேராசிரியர் சுந்தரனார் சொல்லியிருக்கிற உவமை யாருக்கு பொருந்துமோ பொருந்தாதோ பேராசிரியர் காத்தாத்தி ஐயா அவருடைய அறிவு ஆளுமைக்கு பொருந்தும் என்பதை இங்கே மன நிறைவோடு வெளியிடுகின்றோம். அவர் தன்னுடைய ஆசிரியர் மூவாயிடத்திலே கொண்ட அந்த ஈடுபாடு அளவு கடந்ததாக, அது ஒரு ஆசிரிய மாணவ உறவா, ஆசிரிய மாணவ பக்தியா, ஆசிரிய மாணவ குடும்ப நிலை உறவா என்றெல்லாம் எண்ணி பார்க்கிற அளவுக்கு அவர் அவருடைய வளர்ப்பு பிள்ளையைப் போல, பெற்றெடுக்காத பிள்ளையைப் போல வளர்ந்தவர்களிலே காத்தாத்தி ஐயா அவர்களும் என்று நாம் எண்ணி பார்க்க முடிகிறது. எத்தனையோ பேருக்கு கடிதங்களை பெருந்தகை மூ அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் பெரும் நூலாக வெளியிடக்கூடிய அளவுக்கு தொடர்ந்த கடித தொடர்புக்குரிய மாணவனாக காத்தாத்தி ஐயா அவர்கள் வாழ்க்கையிலே திகழ்ந்திருக்கிறார்கள். அன்புக்குரிய மாணவனாக மட்டுமல்லாமல் மூ அவர்களுடைய நம்பிக்கைக்குரிய மாணவனாகவும் விளங்கிய சிலரிலே காத்தா திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் ஒருவர் என்பதை இங்கே நாம் மகிழ்ச்சியோடு எண்ணி பார்க்கின்றோம். ஆகவேதான் மூ அவர்கள் அவருக்கு எழுதிய கடிதத்தை பெருநூலாக வெளியிடுகிற வாய்ப்பை காத்தாத்தி ஐயா அவர்கள் பெற்றார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். எங்க தொட்டாலும் அங்கே அவருடைய பங்களிப்பு இருக்கிறது என்று மட்டும் சொல்ல முடியவில்லை, முத்திரை பதித்திருக்கிறார். ஒரு துறையினுடைய தொடர்ந்து சிந்திப்பதற்கும் செயல்படுவதற்கும் ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தி கால்கோல் செய்கிற ஒரு முயற்சியை காத்தாத்தி ஐயா அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர் விட்டு சென்றிருக்கிற பணிகள் ஏராளம் ஏராளம். அவற்றையெல்லாம் தொடர்ந்து செய்ய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு தமிழ் ஆய்வுலகத்திற்கு இருக்கிறது என்ற எண்ணத்தை பெறுவதுதான் இன்றைய கருத்தரங்கத்தினுடைய பயனாக இருக்க முடியும். இங்கே அவர் பிறந்த ஊர் என்று நாம் பார்க்கிற போது செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்த கருங்குழி என்கிற ஊரிலே பிறந்திருக்கிறார். யார் சொந்தம் கொண்டாடுகிறார்கள் என்றால் புதுக்கோட்டையிலே படித்த மாணவர்கள் சொந்தம் கொண்டாடுகிறார்கள். காலையில் ஒருவர் கேட்டார் என்னிடத்திலே, காத்தாத்தி ஐயா சொந்த ஊர் புதுக்கோட்டை போல இருக்கு என்று சொன்னார். இல்லை இல்லைங்க, அவர் இதே சென்னைக்கு பக்கத்துல கருங்குழி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர் தான், பணி செய்தார் அங்கே பேராசிரியர் பணியை மன்னர் கல்லூரியிலே செய்தவர். காத்தாத்தி ஐயா அவர்கள் எனக்கு ஆய்வு தலைப்பாக தந்தது தமிழ் சமுதாயத்தில் திரைப்படம் உருவாக்கிய மறுமலர்ச்சி. நான் எம்ஃபில் செய்து கொண்டிருந்த நேரம் ஒரு 7 மாதங்கள் உருண்டு விட்டன. அதற்கு பிறகு நான் முனைவர் பட்டத்திற்காக உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்ற போது இந்த செய்திகள் எல்லாம் பழைய செய்திகளாக மாறிவிட்டன. புதிய சூழலிலே காலம் செய்த சதியின் காரணமாக என்னுடைய ஆய்வு அங்கேயே திருவிக்கா நூல்களிலே சமுதாய நோக்கு என்கின்ற தலைப்போடு அன்புக்குரிய எங்கள் நெறியாளர் தாவே வீராசாமி ஐயா அவருடைய வழிகாட்டுதலோடு தொடங்கியது, தொடர்ந்தது. என்றாலும் கூட அவர் பக்கத்திலே இருந்து பண்புகளை பெற்ற மாணவர்களிலே நானும் ஒருவன் என்கின்ற நிலையோடு நிறைவோடு பேராசிரியர் காத்தாத்தி அவர்களுடைய அந்த ஆளுமையை மனமாற போற்றி வணங்குகின்றேன். அவர் ஆளுமை வழி, ஆய்வு ஆளுமை வழி, தமிழ் ஆளுமை வழி இந்த தமிழ்ச் சமுதாயம் நடைபோட்டு அவருடைய விட்டு சென்ற பணிகளை எல்லாம் சீரோடும் சிறப்போடும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்கான ஒரு நல்ல நாளாக இன்றைக்கு சென்னை பல்கலைக்கழகம் எடுக்கிற இந்த நாளும் பேராசிரியர் அர்த்தநாரீஸ்வரர் அவருடைய ஒருங்கிணைப்பும் தக்க துணையாக பக்கபலமாக அமையட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். தோழமையால் இணைந்து தமிழாய் மலர்வோம், தோழமையால் இணைந்து தமிழாய் மலர்வோம். நன்றி, வணக்கம், வாழ்த்து மகரந்தங்கள்.